aliens இந்த வார்த்தையை கேட்ட உடனே நம்ம நினைவுக்கு வர்ற சில விஷயங்கள்ல பறக்கும் தட்டும் ஒண்ணு. அந்த பறக்கும் தட்டை பத்தின சர்ச்சைக்குரிய தகவல் ஒண்ணு சமீபத்துல வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You. California dreaming about you.
ஏலியன்கள், பறக்கும் தட்டுகள் மாதிரியான விஷயங்கள் பல சர்ச்சைகளுக்கு அடிக்கடி உள்ளாக்கப்பட்டு வர்ற சில விஷயங்கள்ல ஒண்ணுன்னு கூட சொல்லலாம். உலகில் உள்ள பலர் ஏலியன்கள் மற்றும் பறக்கும் தட்டுகள் போன்றவையெல்லாம் உண்மைதான்னு நம்பிட்டு இருக்காங்க. அதற்கு எதிராக பலரும் இவையெல்லாம் மனிதர்களால உருவாக்கப்பட்டவைதான்னு தங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்க. இதற்கான விவாதங்களும் அடிக்கடி நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில சமீபத்துல ufo பற்றி வெளியாகி இருக்க ஒரு தகவல் ufo எதிர்ப்பாளர்களுக்கு வலு சேர்க்கும் விதத்துல அமைஞ்சிருக்கு. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். உலகின் பல நாடுகளை சேர்ந்த அரசாங்கங்கள் தங்களோட நாட்டு மக்களுக்கு தெரியாம, சில சமயங்கள்ல அரசாங்க பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கே தெரியாம பல ரகசிய ஆராய்ச்சிகள், குறிப்பா aliens பத்தியும் UFOs பத்தியும் ஆராய்ச்சிகள் செய்திருப்பதா பல தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கு. அந்த வகையில அமெரிக்காவோட டாப் சீக்ரெட் ஸ்பேஸ் ப்ரோக்ராமா பார்க்கப்படுறது அரோரா ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு தெரியல. ஆனா இந்த அரோரா ப்ரோக்ராம் மூலமா வெளி உலகுக்கு தெரியாத பல நம்ப முடியாத கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. இந்த ப்ரோக்ராம் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஏர்கிராஃப்ட் தான் TR-3Bன்ற ஏர்கிராஃப்ட். பார்க்க ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் மாதிரியான அமைப்பு கொண்ட இது முழுவதும் அணுசக்தியின் உதவியோட இயங்கும் விதத்துல வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இப்போ தயாரிக்கப்பட்டதில்ல, இது 90கள்லயே வடிவமைக்கப்பட்ட ஒண்ணு. ரேடார்ல இருந்து மறைந்து போவது, தன்னோட உருவத்தை மறைத்து கொண்டு பயணிப்பது உட்பட பல நவீன தொழில்நுட்பங்கள் 90கள்லயே கொண்டிருந்த இந்த ஏர்கிராப்டோட மொத்த மதிப்பு அப்பவே $1 பில்லியன் மேல இருக்கலாம்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த TR-3B aircraft 90கள்ல இருந்தே பல முறை சோதனை செய்யப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சோதனையின் போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவை இப்போ பார்க்கலாம்.
சமீபத்துல இந்த ஏர்கிராஃப்டோட ப்ரொபல்ஷன் சிஸ்டம்காக வாங்கிய பேட்டன்ட் முடிவடைஞ்சிருக்கு. இதனாலதான் இந்த ஏர்கிராஃப்ட் பத்தின தகவல்கள் வெளி உலகுக்கு தெரிய வந்திருக்கு. இல்லனா இந்த ஏர்கிராஃப்டும் UFOவா தான் தொடர்ந்து பார்க்கப்பட்டும் நம்பப்பட்டும் வந்திருக்கும். உலகின் பல நாடுகள்ல இந்த மாதிரியான சீக்ரெட் ப்ரோக்ராம்ஸ் மூலமா இது வரைக்கும் எத்தனை ரகசிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்கிறத பத்தி தெரியல. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது aliens மற்றும் UFOக்கள் நிஜமாவே இருக்கா? அப்படி இருந்தாலும் பூமிக்கு வருகை தந்துட்டு இருக்கா? இல்ல இவையெல்லாம் மனிதர்களால உருவாக்கப்பட்டிருக்குமான்ற கேள்விகள் நமக்குள்ள ஏற்படுவது மட்டும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.